கண்டிப்பாக மேஷத்திலிருந்து கடைசியாக வருவது 12வது ராசி மீன ராசிக்காரர்கள். உங்கள் ராசியில்தான் ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி சனி இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடிவயிறு, முதுகு, கழிவுப்பாதை, பாதம் வரைக்கும் உள்ள நகத்தில் வரைக்கும் உள்ள உறுப்புகளில் அதிக கவனம். விநாயகர் தான் எல்லாத்திற்கும். விநாயகரை பிடித்து கொள்வதும் அனுமனை பிடித்து கொள்வதும் எளிய தெய்வ வழிபாடுகள் உங்களை மேன்மை அடைத்தும். ஒரு தெய்வத்தை கும்பிடுகிறீர்களோ இல்லையோ என்று எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது கண்டிப்பாக உடற்பயிற்சி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சியை விடாமல் இருக்கக்கூடிய மீனம் ஜெயத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. வயிற்று உபத்திரம் சிறிதாக இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்ப்பஸ்திரீகள் மருத்துவர்கள் சொல்வதை கண்டிப்பாக கேட்பது முக்கியத்துவத்தை கொடுக்கும். கர்ப்பஸ்திரீகள் அபிராமியில் இருக்கக்கூடிய 73வது பாடலை குழந்தைகள் பிறக்கின்ற வரையில் சொல்வது உத்தம பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகளுடைய நட்பு விஷயத்தில் அதீத கவனம். குலதெய்வ கோயில் மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதீத லாபங்கள் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். வீடு கட்டுறது, நிலம் வாங்கிறது, விவசாயத்தை பெறுவது, ஃபார்மிங் செய்வது, முதலீடுகள் செய்வது, ஷேரில் பண்ணுவது, ஒரு தொழில் இருந்தாலும் திடீரென்று ரிஸ்க் எடுப்பது, பல தொழிலில் முதலீடு செய்வது, நல்ல நண்பர்கள் கிடைப்பது, கடல் கடந்த பயணங்கள் பெறுவது, கப்பல் பயணங்களை மேற்கொள்வது, பெரிய அளவுக்கு சந்தோஷம், பெரிய அளவுக்கு கேளிக்கை, பெரிய அளவுக்கு நம்பிக்கை எல்லாம் ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு டக்கு டக்குன்று எல்லா விதமான சுபகாரியமும் 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் பிறந்தவுடன் ஏப்ரல் மாதத்திலிருந்து 1ஆம் தேதியிலிருந்து நிறைய விஷயங்கள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். விட்டுவிடாதீர்கள். அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள், பக்கத்து வீட்டு சொன்னார்கள் எல்லாம் இல்லை. முன் வைத்த காலை பின் வைக்காமல் முன்னோக்கி செல்லுங்கள். பழைய கடன்கள் பைசல் செய்வது, ஆடை ஆபரணங்கள் சேர்வது, முதலீடுகள் கண்டிப்பாக நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மோகம் இருக்கும். அந்த மோகம் கண்டிப்பாக தீரும். தெய்வ வழிபாடுகள் ஏற்படும். மகான்கள் ஆசீர்வாதம் ஏற்படுவீர்கள். காசி போக வேண்டும், அயோத்தியா போக வேண்டும், கேதார்நாத் போக வேண்டும், மலை கோயில்கள் போக வேண்டும், அங்கே தங்க வேண்டும், கோயில் திருப்பணிகள் செய்ய வேண்டும், உழவார பணிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான அமைப்பு ஏற்படும். ஜோதிடம் பயில வேண்டும், ஆன்மீகத்தில் வேத பாடங்கள் கற்றுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் வரப்பிரசாதத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஜென்மசனி என்பதனால் உடற்பயிற்சியை மட்டும் விடாமல் இருக்கக்கூடிய மீனம் பெரிய அளவு வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். காரிய சித்தி மாலை சொல்வதும், அனுமன் சாலிசா கேட்பதும், கோளறு பதிகத்தை சொல்வதும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும். கடல் கடந்த அதீத தொழில்களை செய்யக்கூடிய ராசிகளில் மீனம் வரும். வேற்று மதத்தினரால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிகளில் மீனம் வரும். கடல் கடந்து பெரிய ஸ்தாபனங்கள், அதே போல் கடல் கடந்து செட்டில் ஆகிட்டு தாய்நாட்டில் வந்து சேர வேண்டும் என்று நினைத்தாலும் அதிலும் வெற்றி பெறக்கூடிய ராசிகளில் மீனம் வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். அத்தனை தடைகளும் தவிடுபொடியாக்கி முன்னோக்கி செல்லக்கூடிய காலம். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர், புதுசாக யூடியூப் எல்லாம் தொடங்கக்கூடிய வெயிட் பண்ணி இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் டக்கென்று ஆரம்பிப்பார்கள்.